வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. திருச்சி குலுங்கியதுன்னு சொல்லிட்டு அனைத்து சேனல்களும் இன்றைக்கி அது ஒளிபரப்பை கொண்டிருக்கும் போது ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கி ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அதாவது கொள்கை இல்லாமல் கூச்சலிட்டு கும்மாளம் போட்டு கலைகிற கூட்டம் அப்படின்னு இன்றைக்கி சொல்லியிருக்காரு. யாரை சொல்கிறாருன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அதான் ஸ்ட்ரெயிட்டாக விஜயை பார்த்து சொல்லக்கூடாதான், ஆனாலும் இதை சொல்லியிருக்கார். அது இன்றைக்கி சொல்லியிருக்கார். அப்படிங்கும்போது இது முக்கியத்துவம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பல மாநாடுகள் பல விஷயங்களில் பார்த்திருக்கோம். இன்றைக்கி எவ்வளவு அத்துமீறல்கள் நடந்ததுன்னு பார்த்துருக்கோம். பெண் காவலர்களுக்கு ஏற்பட்ட நிலைமையெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இதையெல்லாம் மறைத்து விட்டு நாங்கள் கொள்கைக்காக கூடிய கூட்டம் அப்படிங்கிறாங்க. கொள்கைக்காகத்தான் இவர்கள் கூடுவார்கள். நாங்கள் கரூரில் கூடுவோங்கிறீங்க. கரூரில் நீங்கள் எப்படி கூட்டத்தை கூட்ட போகிறீங்க? அதுக்கு எத்தனை கோடிகள் வாரி இறக்க போகிறீங்க? செந்தில் பாலாஜியோட கிரவுண்ட் ஒர்க்கை நம்ம சொல்லவே வேணாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் முதல்வர் ஏன் இவ்வளவு கோபம் வருது அப்படின்னா, சார் எல்லா விஷயத்துலேயும் ஒரு அளவுக்கு மேலே வந்து உங்களுக்கு கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா இது என்னென்னா இந்த கூட்டத்தெல்லாம் பார்த்தோன்னா ஒன்றும் முடியல. ஏன்னா இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா வரலாறு காணாத கூட்டம் தான். ஏன்னா ஒருத்தருக்கு வந்து கூட்டம் கூடலாம் சொல்லுவாங்கல்ல, இது ஓரளவுக்கு மீறியான கூட்டம். இவன் என்ன நினச்சாங்கன்னா மாநாட்டுக்கு வந்து கூட்டம் வரும், ஆனால் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் கூட்டம் வராதுன்னாங்க. இது என்னடான்னா பக்கத்து ஊர்லேருந்துலாம் வண்டி கட்டிட்டுலாம் வர அளவுக்கு கூடிய கூட்டம், அதுவும் காசு கொடுக்காம வரக்கூடிய கூட்டம். ஐயா குழந்தைகளெல்லாம் கூட்டு வராதிங்கன்னு சொன்னாலும் கூட்டு வரக்கூடிய கூட்டம். ஏன்னா இப்போ இப்போ பெரும்பா இப்போ தமிழகத்தில் விஜய் அவர்களுக்கு இருக்கக்கூடிய மாசு நம்ம வந்து பார்த்துருக்கோம். இது ஓரளவுக்கு மீறி மாசாக இருக்கும்போது இப்போ டிடிவி தினகரன், ஓபிஎஸ் இந்த பக்கம் இவங்கெல்லாம் கொஞ்சம் யோசிப்பாங்கல்ல. இப்போ திருமாவளவனே யோசிப்பார்ல, என்னப்பா இவ்வளோ கூட்டம் கூடுது? நீங்கள் நினைக்கலாம் திருமாவளவன் யோசிப்பாரான்னு. திமுகவுக்கு பல விஷயங்கள் அவருக்கு உதவி பண்ணுறதுனால அமைதியாக இருக்கலாம். ஆனால் நீ கம்யூனிஸ்ட்லேருந்து காங்கிரஸ்லேருந்து இவர்களுக்கெல்லாம் நாளைக்கு சீட்டில் ஏதாவது பிரச்சனைனா எங்களுக்கு இன்னொரு ஆப்ஷன் இருக்குன்னு ஏன் நினைக்கக்கூடாது? அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கி வந்து முதலமைச்சர் அவர்களுடைய நேரடியான பேச்சு. தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாறு ஏற்கனவே தெரிந்தவர்களுக்கு தெரியும். இவர்கள் ஜெயலலிதா அம்மா வந்து காரில் போகும்போது, ஏர்போர்ட்டில் போகும்போது லாரியை வச்சு யார் அடித்தது, அந்த லாரி ஓட்டுநரை உடனே பெயில் கொடுத்தது யார், இது எல்லாம் இன்றைக்கும் சசிகலா அவர்கள் கண்ணில் வந்து அந்த தண்ணி வந்துட்டு இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்படி அது மட்டும் இல்லை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு உலகம் சுற்று வாலிபன் படத்தை தவிர எவ்வளவு பிரச்சனைகள், எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி ஏழு வரைக்கும் அவர் சந்தித்த பிரச்சனைகள் எவ்வளவு எவ்வளவு அதிமுக தொண்டர்கள் இந்த இந்த பிரச்சனையில் இறந்துருக்காங்க. அப்போ திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிறது எப்படிப்பட்ட க சார் சாதாரண மக்கள்கிட்ட போய் கேளுங்க, திமுக ஆட்சிக்கு வந்தால் திமுக ஆட்சிக்கு வந்தால் அராஜகம் தாங்காதுப்பாங்கிற அதிமுகவை பற்றி கேளுங்க. அதிமுக ஊழல் பண்ணுவாங்க, அராஜகம்லாம் பண்ண மாட்டாங்க. ஜெயலலிதா அம்மா அவர்கள் ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு எப்படி இருந்தது, இன்றைக்கி சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது, இதை வந்து யாரும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு முதல்வர் சொல்லிட்டு, அதாவது முதல்வர் அப்படின்னா ஸ்டாலின் அவர்கள் மேலே ஒரு நல்ல பேர் இருக்குங்க மக்கள்கிட்ட, ஸ்டாலின் ஓகேங்க. ஆனால் அந்த ஆட்சியின் மீதான குறை, கொஞ்சம் யோசனை பாருங்க. இதை ஒருத்தர் சொல்ல வராருன்னு இவ்வளவு, அதாவது சிஎம்ஏ இன்னைக்கு அறிக்கை விடுறாரு அப்படின்னா, நம்ம ஏ அதாவது உங்கள் எதிராளி உங்களை வந்து ரொம்ப அதிகமாக திட்டுறாருன்னா நீங்கள் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கிறீர்கள் அர்த்தம், அவ்வளோதான். இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் போகும்போது இல்லாத அடக்குமுறை இன்றைக்கி விஜய்க்கு இருக்குது. அப்படிங்கும்போது திமுகவுடைய தலைமை இல்லை, சின்ன லெவலில் இருக்கவங்க கூட அவரை பார்த்து அஞ்சுறாங்க. இந்த கூட்டத்தை பா சார் இந்த கூட்டம் வந்து ஓட்டாகாதுங்கிறீங்க, இவ்வளவு கூட்டத்தில் ஒரு முக்கால்வாசி ஓட்டாகாது, அட பாதி ஓட்டாகாது, சரி கால்வாசி ஓட்டாகாது, இதெல்லாம் யாருக்கு போக வேண்டிய ஓட்டு? கொஞ்சம் யோசனை பாருங்க. இந்த இடம் அந்த இடம் இல்லை, எல்லா இடத்துலையும் நான் தான் கிங்குன்னு தொடர்ச்சியாக விஜய் நிரூபிச்சுட்டு இருக்காரா இல்லையா? தொடர்ந்து நம்ம விஜய் பற்றி பேசும்போது கீழே நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தினர் சொல்கிற வார்த்தை, அவரெல்லாம் வருவாங்க, ஆள் இல்லை, ஆள் இல்லாமல் எங்கள் இவ்வளோ கூட்டம் கூடுது, ஆள் இல்லைங்க சும்மா பார்த்துட்டு போவாங்க. இதே மாதிரி தான் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்கிட்ட சொன்னாங்க, இல்லைங்க புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்ன இருந்தாலும் திமுகவில் இருந்தார் சார். மக்கள் திமுகவில் இருந்து இருபது வருஷம் இருந்து அரசியல் அனுபவம் பெற்றவர் தான் வந்து எம்எல்ஏ ஆகணும் எம்பி ஆகணும்னு மக்கள் என்றைக்குமே நினைக்க மாட்டாங்க சார். அது வந்து ஒரு தவறான விஷயம். என்ன ஒன்று கட்டமைப்பு வேணும், அதை நம்ம ஒத்துக்கிறோம். ஒரு கட்டமைப்புங்கிறது ரொம்ப முக்கியம். செந்தில் பாலாஜி அவர்கள், கே என் நேரு அவர்கள், ஐ பெரியசாமி அவர்கள், இவர்கள்லாம் அந்த அந்த இயக்கத்தின் பலம். இவர்களை மீறி வந்து நீங்கள் வந்து ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப கடினம், அதை நாங்கள் ஒத்துக்கிறோம். ஆனால் என்னென்னா இவருக்கு கட்டமைப்பு இல்லை, அது மிகப்பெரிய குறை. ஆனால் மிகப்பெரிய அளவுக்கு அவருக்கு மாசு இருக்கிறது. திமுகவுடைய மக்கள் விரோத செயல்கள் நீங்கள் மக்கள்கிட்ட வந்து பெருமளவு எடுபட்டு கொண்டிருக்கிறது. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி திமுக அவர்களுடைய கூட்டத்தில் எந்த அளவுக்கு ஆபாச பேச்சு பேசுகிறாங்கங்கிறது எனக்கு தெரியும். இவர் கொள்கைக்கான கூட்டம்ங்கிறார். கொள்கைக்கான கூட்டமாக இது கொஞ்சம் யோசனை பாருங்க சார். எல்லா கட்சியிலையும் நல்லவங்களும் இருப்பாங்க, கெட்டவங்களும் இருப்பாங்க. அது எப்படி வந்து நீங்கள் வந்து கூக்குரல் இட்டு கும்மாளம் போட்டு கலையும் கூட்டம்னா என்ன அர்த்தம்னா, இன்றைக்கி விஜய்க்கு வர கூட்டம்லாம் இது ஒரு கொள்கை இல்லாத கூட்டம். இவங்களுக்கு கொள்கைனா என்னன்னு தெரில. ரைட், உங்களுக்கு தான் கொள்கை என்னன்னு தெரியுமே, நீங்கள் தான் தந்தை பெரியார் வழி வந்தவர்களே, கரெக்டாக பேசணும்ல. தந்தை பெரியார் முருகன் மாநாடு நடத்த சொன்னாரா? தந்தை பெரியார் வந்து நூற்றி ஐம்பத்தி நாலு அடிக்கு வந்து முருகனுக்கு வந்து வேல் வைக்க சொன்னாரா? கொஞ்சம் யோசனை பாருங்க. வேலை கையில் எடுத்தது யார்? வேலை கையில் எடுத்து நீங்களும் உங்கள் பையனும். நீங்கள் எப்படி திமுக இது கொள்கைக்குள்ள கட்சி, கொள்கை உள்ள கட்சி, என்ன கொள்கை உங்களுக்கு இருக்குது? அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிறத ஒன்றை கலைஞர் செயல்படுத்தினார். இன்றைக்கி அது நடைமுறையில் இருக்கா? கோர்ட்டில் கேஸில் இருக்க என்ன காரணம்? தீட்சிதர்களுக்கு எதிராக வழக்கு போட்டு ஜெயிக்க முடியலையே உங்களுக்கு. மற்ற விஷயத்தெல்லாம் குரல் கொடுக்குறீங்க. யாராவது உங்களை பற்றி ஏதாவது ஒன்று பேசினா அவதூறு வழக்கு போடுறீங்க. தொடர்ந்து அவதூறு வழக்குகள் போட்டுக்கொண்டே இருக்கீங்க. ஒரு யூடியூபர் உங்களை பற்றி பேசுகிறாரு, வீட்டில் போய் மலத்தை கலந்து பண்ணி ஒருத்தர் பண்ணுறாரு. அவ அந்த அந்த குற்றவாளிகள் வந்து வெளியில் போகிறதுக்கு பல விதங்களில் துணையாக இருந்தது யா? ஒவ்வொரு விஷயமா வெளில வருது இல்லை. ஒரு விஷயம் ஒரு ஒரு வீட்டில் நடக்குது, லைவ் போட்டுட்ருக்காங்க. அந்த குற்றவாளிகளுக்கு என்ன இதுவரை தண்டனை அளிக்கப்பட்டது? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இது முதல்வருக்கு தெரியுமானா முதல்வருக்கு நிறையா விஷயம் தெரியறதில்ல. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம்ல, முதல்வர் நல்லவராக இருந்தாலும் அவருக்கு பல விஷயங்கள் போகிறதில்ல. இந்த அதிகாரிகள் மட்டத்திலே எல்லா விஷயமும் முடிந்துருது.
இப்படியே இப்போ விஜய் வந்து ஏங்க முதலீடுகளை ஈர்க்கிற ஈர்க்கிற நீங்களே என்னங்க முதலீடுகள் ஈர்த்தீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஏங்க கிட்னி திருடு கிட்னி திருடுங்கிறீங்களே, திமுக ஹாஸ்பிட்டலில் கிட்னி திருடுறாங்க அப்படின்னு எடப்பாடி சொல்வதை விட இன்னைக்கு விஜய் சொன்னால் பெரும்பாலான மக்களிடம் கொண்டு போய் சேரும். நம்ம தொடர்ந்து அதான் சொல்லிட்டு இருக்கோம். இன்னைக்கு விஜய் பிடிக்கிற பாயிண்ட் அப்படிங்கிறது, விஜய் என்ன சொன்னார்? அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து நிறையா வரி விதிச்சிட்டாருனாரு. அது எடுபடாது. ஏன்னா விஜய் தொடக்கூடிய விஷயம் அது இல்லை. அந்த விஷயத்தை விஜய் லைட்டாக தொட்டுட்டு போயிருக்கணும், இல்லை வேற யாராவது வச்சு அறிக்கை விட்டுருக்கணும். விஜய் தொடக்கூடிய விஷயம் என்ன? கிட்னி முறைகேடு திமுக ஆட்சி நடக்குது, கிட்னி திருட்டு நடக்குதியா? ஆனால் விஜய் அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம், யாரும் இதை பற்றி சொல்லிக் கொடுக்கல. அதே நம்ம குறையா சொன்னோம், என்னங்க விஜய் இந்த இதெல்லாம் பேசியிருக்கணுங்க, கிட்னி திருட்டை பற்றி அவர் பேசியிருந்தா எப்படி எடுபட்டிருக்கோம், ஆணவ கொலையை இன்னும் பல இன்னும் அழுத்தமாக பேசியிருந்தா எப்படி அவர் அந்த அந்த பிரச்சனையை திமுக அணுகியிருக்கோம். சார் கிட்னி திருடிட்டு இருக்காங்க, இவர் வந்து வெளிநாட்டுக்கு முதலீடுகள் இருக்க போயிட்டு இருக்காங்க சார், தூய்மை பணியாளர்கள் சோட்டுக்கு இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, இவர் முதலீடுகளை ஈர்க்க போயிட்டு இருக்காரு சார். அப்படி என்ன சார் முதலீடுகளை ஈர்த்தாங்க? எடப்பாடி பழனிசாமி சொல்றாருல, நீங்கள் முதலீடுகளை ஈர்க்க போனீர்களா இல்லை இங்கே இருக்கக்கூடிய பணத்தை முதலீடு பண்ண போனீங்களா, அப்படி தான் செய்திகள் வருகிறதுன்னு சொல்றாருல. இதை விஜய் சொன்னால் எப்படி இருக்கும்? நம்ம தொடர்ந்து இதை சொல்கிறோம். விஜய் அவர்களை கண்டு இந்த ஆட்சி நடுங்குவதற்கு காரணம் அவர்கள் அரசியல் தெரியாதவர்களிடமும் போறார். அதான் பிரச்சனை. இந்த இடம் அந்த இடம்லாம் எல்லா இடத்துக்கும் போறார். உரிமை தொகை வாங்குபவர்கள் கூட விஜய்க்கு நான் ஓட்டு போடுவேன்னு சொல்றதை கேட்க முடியுது. இப்போவே திமுக பல மாவட்டங்களுக்கு பணத்தை அனுப்பியாச்சு. ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டாயிரம் ரூபா கொடுக்கறதுக்கான வேலை இருந்துச்சு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போ அனுப்புனது பதினஞ்சு கோடியா, இன்னும் பல கோடிகள் அனுப்ப போகிறாங்க. அப்போ இத்தனை கோடிகள் யார்கிட்ட இருக்குது? இன்றைக்கி திமுக மட்டும்தான், அது எதிர்கட்சிக்கிட்டே இல்லை. எடப்பாடியால் செலவு பண்ண முடியுமா? போன தடவை எம்பி தேர்தலில் சொல்லி அடித்தாங்கல்ல, திமுகவை குறைத்து மதிப்பிட முடியாது, அதனுடைய நெட்வொர்க்கை குறைச்சி மதிப்பிட முடியாது. இப்போ நான் வந்து எடப்பாடி பழனிசாமியோ விஜய் அவர்களை பற்றியோ பாராட்டிலாம் பேசுகிறோம். நீங்கள் பல சேனல் பாருங்கள், எல்லாரும் திமுக, திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி ஒரு ஆட்சியே இல்லை. இப்படி ஒரு ஆட்சி கலைஞர் கூட நடத்தலை. அதாவது வந்து என்னென்னா காந்தி கண்ட ராஜ்யம் இது, அந்த ரேஞ்சில் பேசுவாங்க. ஏன்னா அவர்களுக்கென்று பல பல பேர் பேசுறதுக்காக, அதுக்கு இல்லாமல் காசு கொடுத்து பேசுறது, நிலை வித்வான்கள்னு ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. இப்படி பெரும்பாலான ஊடக சேனல்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு சப்போர்ட் தான். நம்மளை மாதிரி சில பேர் தான் திமுகவை எதிர்த்து பேசுகிறோம். அதுவும் திமுகவை நம்ம எதிர்த்து பேசுனா வியூஸ் பெருசாக போகாது. ஏன்னா அந்த வீடியோவே பெருசாக மக்கள்கிட்ட போய் சேராது. அந்த அளவுக்கு பெரிய நெட்வொர்க் பண்ணி வச்சுருக்காங்க. அதை பற்றி நம்ம கவலை இல்லை. உண்மை ஒரு நாள் வெல்லும் இல்லை. நம்ம பேசுகிறதுனால மக்கள் மாறிட மாட்டாங்க. ஆனால் நம்மை விட திமுக எதிர்ப்பதுக்கு ரெண்டு மூணு பேர் இருக்காங்கல்ல, அவங்க பேசுறது மக்கள்கிட்ட எடுபடும்ல சார். இன்னொன்று சார், நானும் மற்றவங்களும் பேசுறதுனால மக்கள் தெரிய வேணாம் சார். மக்களுக்கு தினம் தினம் பார்த்து கொண்டு இருக்கிறாங்களே நாட்டில் நடக்கக்கூடிய அவலங்களை. இதையெல்லாம் வைத்து விட்டு இன்றைக்கி வந்து மறுபடியும் திமுக ஜெயிக்கும், இது கொள்கைக்கான கூட்டணி இல்லை, இது வந்து கும்மாளம் அடிக்கக்கூடிய கூட்டணி அப்படின்னு கும்பல் அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறத பார்க்கும்போது நல்லா ஒன்று தெரியுது. இதே மாதிரி தான் உதயநிதி அவர்கள்ட்ட ஃபஸ்ட்டு ஒரு கேள்வி கேட்டாங்க, எங்க ஆதவ ஒரிஜினா மன்னராட்சின்னு சொன்னதுக்கு யோ அந்த ஆள் அப்படின்னாரு. நம்ம அப்பயே கேட்டோம், என்னங்க அந்த ஆளுங்கிறீங்க, அவர் வந்து திமுகவுக்கு வியூக வகுப்பாளராக செயல்படும் போது அவரை தெரியலையா உங்களுக்கு?
உங்கள் உங்கள் இவர்கிட்ட கேளுங்க எவ்வளோ பணம் அவர் கொடுத்தாருன்னு. சேகர் பாபுகிட்ட கேட்டால் ஆதவர்ஜுனா அவர் யாருன்னு எனக்கு தெரியாதுங்கிறாங்க. உங்கள் கட்சிக்கு நிதி கொடுத்தாரு, அப்போல்லாம் அவர் யாருன்னு தெரியலையா உங்களுக்கு? அப்போ எவ்வளோடைய கோபத்தை பாருங்க உங்களுக்கு. உங்களை விட்டு போய் அவர் பேசினாருங்கிறதுக்காக அந்த ஆளுன்னு பேசுறது இதெல்லாம் நாகரிகமாக? கேட்ட விமர்சனங்களை வாங்கி தாங்கிக் கொள்ளும் பக்குவம் வேணுங்கிறீங்க. உங்களுக்கு விமர்சனங்களை தாங்கிக் கொள்கிற பக்குவம் இருக்கா? நல்லா யோசனை பாருங்க. அப்பான்னு வீடியோ போடுறீங்க, போட்டிங்கன்னா அங்கிளுங்கிற பேச்சு வரத்தான் செய்யும், அதை நீங்கள் ஏற்றுக்கணும். அப்பான்னு வீடியோ போடுறது மட்டும் உங்களுக்கு சந்தோஷம், உங்களை எதிர்த்து யாருமே கேட்கக்கூடாதுங்கிறது எந்த விதத்தில் சர்வ சர்வாதிகாரம்? மாற்றாந்தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டுன்னு அண்ணா அவர்கள் சொன்னார். உங்கள் ஆட்சியில் அப்படியே நடக்குது, கொஞ்சம் யோசனை பாருங்கள். அதனால் மறுபடியும் சொல்கிறோம், ஸ்டாலின் அவர்களுடைய இன்றைய அறிக்கையை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது அதாவது என்னென்னா இயலாமையின் உச்சம், இன்னொன்று வந்து அவருடைய அந்த கோபம் இருக்குல்ல. நம்ம என்னென்னா இது ஸ்டாலின் அவர்கள் பண்ணியிருக்க மாட்டார், கூட இருக்கவங்க இருக்காங்களே, எழுதி எழுதி கொடுங்க, இதெல்லாம் பெரிய அளவுக்கு இம்பேக்ட் வரும். ஏன் விஜய் பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம இதை போடணும், திமுக உங்கள் செய்தியை வந்து முன்னிறுத்தணும். எல்லா மக்கள் பார்ப்பாங்கல்ல, விஜய் ஸ்தம்பித்தது திருச்சின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எந்த கொம்பனாலும் எங்களை அசைக்க முடியாதுன்னு ஸ்டாலின் பேச்சு வரணும். உங்கள் மக்கள் முழுக்க உங்களை தான் பார்ப்பாங்க அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய சில பேர் சொல்லியிருக்கார்கள். மறுபடியும் சொல்கிறோம், உண்மையை யாராலும் மறைக்க முடியாது, உண்மை ஒரு நாள் வென்றே தீரும். நீங்கள் நினைக்கலாம் கொஞ்சம் காலதாமதமாகும். இதே மாதிரி தான் மோடி கதை விட்டுட்டு நிறையா நாள் இருந்துட்டு இருக்காரு, அவரும் ஒரு நாள் ஒரு முடிவுரை எழுதப்படுவார். மறுபடியும் சொல்கிறோம், இந்த ஆட்சி அப்படிங்கிறது மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நல்ல தீர்ப்பை தருவார்கள். தொடர்ந்து நம்ம நிறைய அண்மை தகவலை தந்துட்டு இருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.